ஒரு தொண்டர் பேச்சாளராகிறது எப்படி சார்?
தொண்டர் வந்து எல்லா பொதுக்கூட்டமும் தலைவர் உள்ள அனைத்து கூட்டத்துக்குமே கலந்துக்கிட்டு தலைவர்கள் என்னென்ன கருத்துக்களை சொல்கிறாங்க அப்படின்னு உள்வாங்கிக்கிட்டு, பொதுவாகவே கட்சியுடைய நல்லது கெட்டது எல்லாத்தையுமே, வளர்ச்சி, அது கட்சி மக்களுக்குள்ள தொடர்பு, எதிர்கட்சியோட சில பங்கு, சில பிரச்சனைகள் எல்லாத்தையுமே நல்ல டேலண்டோட பொதுக்கூட்டத்தில் பேசணும் ஒன்று. சில வரலாறு நமக்கு எதுவும் தெரியலை அப்படின்னா நூலகத்துக்கு போயிட்டு தலைவர்கள் இதுவரை கடந்து வந்த பாதை, சில விஷயத்துக்கு எத்தனாவது வருஷத்தில் இந்த ஆட்சி வந்துச்சு, எத்தனாவது வருஷத்தில் என்னென்ன தலைவர்கள் என்னென்ன செஞ்சாங்க, அந்த குறிப்பெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு அதை ஃப்ரீக்வெண்ட்டாக யதார்த்தமாக எளிமையான வார்த்தையில் மக்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லி, ஒரு கூட்டம் இல்லாட்டி இன்னொரு கூட்டத்தில், ஒரு கூட்டத்தில் ஒரு சப்ஜெக்ட்னா அடுத்த கூட்டத்தில் வேறு சப்ஜெக்ட் பேசி பேசி தன்னைத்தானே டெவலப் பண்ணி, அதுவும் அந்த பொதுக்கூட்டங்கையில் கட்சிக்காரன் மட்டும் இருக்க மாட்டாங்க, பொதுமக்களும் இருப்பாங்க. அவங்களும் கூர்ந்து கவனிக்கிற மாதிரி இவரும் நல்ல விவரமாக பேசிட்டாங்கன்னா மிகச்சிறந்த பேச்சாளர் ஆகலாம்.